இறுதி செய்தியாக பிரதமர் மோடி அதிவேக வளர்ச்சிக்கு இந்தியா தயார் அப்படின்னு உலக நாடுகளுக்கு ஒரு பிரகடனத்தை சொல்லியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அதிவேக வளர்ச்சிக்கு தயார் அப்படின்னு ஒரு மோடி சொல்கிறார்னா அந்த அளவுக்கு இந்த நாட்டை அவர் நம்புகிறார், இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டார்னு அர்த்தம்.
அப்போ கட்டமைப்பு நிறைந்திருக்கிறதுன்னு சொல்றீங்க சார்.
ஆமாங்க, இதுக்கு முன்னால் யாரும் அப்படி சொல்லவே மாட்டாங்க. யாரும் இந்தியா வளரணும், இந்தியா ஏழையாக இருக்குது, இந்தியா பழையா இருக்குது, அழுவோடி ஆட்டம் வரும், அழுதுகிட்டே கிடப்பாங்க. உலக நாடுகள் யாராவது வந்தால் பிச்சை எடுப்பார்கள், கேட்குற ஒரு தைரியமே இருக்காது. இன்னைக்கு மோடி வந்த பிறகு உலக நாடுகள் உன்னை மதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்? நீ 4 ட்ரில்லியன் எக்கனாமியை நோக்கி போய்கொண்டே இருக்கிறாய். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபஸ்ட் டைமாக நீ 3 நாடுகளுக்கு அப்புறம் 3வது பெருசாக வந்தாச்சு. $4 ட்ரில்லியன் டிரான்சாக்ஷன் ஒரு நாளில் நடக்கிறது. இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னால் என்ன நினச்சது? ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிற மக்கள் ஒதுக்கியே வைத்திருந்த ஒரு இடம், அது வந்து பொருளாதார இண்டெக்ஸே கிடையாது என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல, ஆனால் அதைத்தான் பொருளாதார இண்டெக்ஸாக மற்ற நாடுகள் பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு அது இண்டெக்ஸே கிடையாது, இண்டெக்ஸே கிடையாது, அதை வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது வெளிநாடுகள் அதை வச்சு தான் பார்க்குறாங்க. அப்போ அதையும் சீர்திருத்தி, லோக்கல் யூனிட்டையும் சீர்திருத்தி, நீ எவ்வளோ பெரிய டிஜிட்டல் பேமெண்ட்டில் வெளிநாட்டிலேருந்து யாராவது ஒரு மினிஸ்டர் வந்தாருன்னா இந்தியாவில் உள்ள மார்க்கெட்டில் வாங்குறாரு, காய்கறி வாங்கி டிஜிட்டல் பே பண்ணி சந்தோஷப்படுகிறார். இது எங்கே நீங்கள் பார்த்துருக்குறீங்க? டிஃபென்ஸில் அதாவது இப்போ சொல்கிறார் ரஷ்யாவுடைய தலைவர் சொல்லுகிறார், மோடிக்கு இருக்கிற தேசபக்தி, அதாவது அவருக்கு நேஷன் ஃபஸ்ட், இந்த விஷயத்தில் யாரும் அவரை நெகோஷியேட் பண்ணி ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றார். இதுக்கு முன்னால் இப்படி எந்த தலைவர்களாக சொல்லியிருக்காங்களா என்ன? அதனால் இன்றைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது 4 கால் பாய்ச்சலில், 8 கால் பாய்ச்சலில், 16 கால் பாய்ச்சலில் இருக்குது. அதுதான்.
சீனாவோடு ஒப்பிட்டு இந்தியாவை எப்போதுமே பேசுகிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம் சார், சீனாவோட ஒப்பிடக்கூடாது சார், நியாயம் தானே. ஏன்னா சீனா வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி. அங்கே நீங்கள் இங்கே சொல்கிற, அதாவது வேடிக்கை என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட்லாம் ஜனநாயக முடிப்பேர் போராடுவான். சார் உனக்கு தான் ஜனநாயகம் சம்மந்தம் கிடையாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் போராடினால் அவனுக்கு கம்யூனிஸ்ட் முறைப்படி தண்டனை கொடுக்கணும். இஸ்லாமியர்கள் போராடினால் அவர்களுக்கு இஸ்லாமிய முறைப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுப்போம். ஜனநாயகவாதி போராடினால் அவனுக்கு ஜனநாயக முறைப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் போராட மாட்டான். ஏன்னா கம்யூனிஸ்ட் நாட்டில் போராட்டம் கிடையாது, நீ வந்து டெவலப்மெண்ட்டை முடக்க முடியாது. இங்கே போராடி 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 ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் இன்னைக்கு நல்ல யூரோப் என்பது ஜனநாயக நாடுகள் தான்.
இங்கிலாந்து ஜனநாயக நாடு தான், ஆஸ்திரேலியாலாம் ஜனநாயக நாடுகள் தான். இங்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குன்னா முட்டுக்கட்டை போடுபவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இந்தியாவில் சகஜமாக முட்டுக்கட்டை போடுவதே வேலையாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஆப்போசிஷன் லீடர் இன்னொரு நாட்டில் போய் போட்டு இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சேஃப் கிடையாது, சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு பேசிட்டு வர்றார். இதோட கேவலமான இடம் என்ன இருக்க முடியும்? அதை தாண்டி இந்த நாடு இன்னைக்கு முன்னேறி கொண்டு இருக்கிறதுனா நீங்கள் இந்தியாவை உலகத்தில் உள்ள மற்ற ஜனநாயக நாடுகள் கூட ஒப்பிட வேண்டுமே தவிர கம்யூனிஸ்ட் நாடோடு ஒப்பிடக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் நாடுடைய சொல்லக்கூடிய அந்த ஃபிகர்ஸ், அரசாங்கம் கொடுக்குற figures, there is no independent authority to assess the development. அதில் 100 பொய் இருக்கலாம், 1000 பொய் இருக்கலாம். இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், கம்யூனிஸ்ட் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து கருத்து சுதந்திரம் கிடையாது. என்ன வேணும்? அதனால் அவங்க கூட நீங்கள் கம்பேர் பண்ணாங்க. நீங்கள் என்னன்னாலும் உளறிக்கிங்க. இங்கே இப்போ கூட இவ்வளோ தூரம் மோடி சொன்ன பிறகு மோடி ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிற ஒரு கோஷ்டி இருந்துட்டு தானே இருக்குது. அதனால் மோடி கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.